Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து உங்கள் கால் வந்து பல பல பலன்னு வெடிப்பு வந்து பாத வெடிப்பு இல்லாமல் பித்த வெடிப்பு இல்லாமல் கால் சரியாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பாருங்கள், நம்ம வந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு பாட்டி வைத்தியம் தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது நீங்கள் அப்ளை பண்ண செகண்டில் உங்களுக்கு பாத வலி குறைஞ்சிரும். தூக்கம் வந்து பார்த்திங்கன்னா தூக்கமே எங்களுக்கு இது வரைக்கும் வரல, குதிங்கால் வந்து ஊனவே முடியலை, செம்மையாக வலிக்குது, நைட்டெல்லாம் எங்களுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, வெளியில் போனால் கால் வந்து அசிங்கமாக தெரியுது, எங்களுக்கு வந்து இந்த வெடிப்பு வந்து வாரவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ரெமடியை இன்னையோடு உங்களுக்கு இந்த கால் வலி பிரச்சனையும் சரி வெடிப்பு பிரச்சனையும் சுத்தமாக தீர்வாயிருங்க. செம்மையான இன்னைக்கு ரொம்ப நாளாக வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்த ஒரு பிரச்சனைக்கு தான் ஒரு தீர்வு, ஒரு ஹோம் ரெமடி தான் இது. வந்து எங்கள் பாட்டி காலத்தில் இது பாட்டி வைத்தியம்னே நம்ம சொல்லிக்கலாம். நம்ம பாட்டி காலத்தில் இது சிம்பிளாக நம்மளுக்கு வந்து ரெடி பண்ணி போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் காலில் எனக்கு நிறைய அந்த வெடிப்பு பாருங்கள், இந்த இடம் தெரியுது பார்த்தீங்களா, அதிகமாக இருந்ததை இப்போ நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஒரு ரெண்டு நாளில் நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. அதனால தான் இன்றைக்கி வந்து நான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரிசல்ட் கிடச்ச ஒரு ஹோம் ரெமடி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு பயன்படுத்தியே காமிச்சிருக்கேன். அதே மாதிரி அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கால் சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. உங்களுக்கும் நல்லா பல பல பலன்னு வெடிப்பே இல்லாமல் செகண்டில் உங்களுக்கு கால் வந்து நல்லா வெள்ளையாகணும், அந்த வலி வந்து போகணும், குதிங்கால் வலி போகணும், குதிங்கால் வெடிப்பு போகணும், இல்லை பாதத்தில் ஃபுல்லாக எனக்கு எரிச்சல் இருக்குது, அதே மாதிரி வெடிப்பு இருக்குது, புண்ணு இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஒரு ஹோம் ரெமடி ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து சின்ன பிள்ளையிலேருந்து நீங்கள் பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இப்போ வாங்க இது எப்படி ரெடி பண்ணலாம் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தமிழ்லைன் பார்த்துருப்பீங்க. பாத வெடிப்பு நிறையா பேர் அக்கா பா பித்த வெடிப்பு பாத வெடிப்புக்கு வந்து சொல்லுங்கக்கா அப்படின்னு கேட்குறீங்க. இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டே ரெண்டு பொருளுங்க சூப்பராக வந்து ரெடி பண்ணி ஒரு ரெண்டே நைட்டில் இதை வந்து நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி தடவிட்டு படுத்தீங்க அப்படின்னா சூப்பராக பள பள பளன்னு உங்கள் கால் வந்து எந்த ஒரு பத்து பைசா செலவு இல்லாமல் உங்கள் கால் வந்து நல்லா பள பளன்னு ஆயிரும். அந்த அளவுக்கு சிம்பிளான ஒரு ஹோம் ரெமடி, ஒரு பாட்டி வைத்தியம்னு கூட சொல்லலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மெழுகு திரி ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. இது முக்கியமான ஒரு பொருள். இப்போ நம்ம இந்த க்ரீமை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், எப்படியெல்லாம் நம்ம அப்ளை பண்ணி நம்ம காலை எந்த அளவுக்கு பளபளன்னு ஆக்கலாம் அப்படிங்கிறத நம்ம லைவாகவே பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மெழுகுதிரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் துருவிக்கோங்க, ஓகேங்களா? கொஞ்சமாக துருவி எடுத்துக்கோங்க உங்கள் பாதத்துக்கு தேவையான அளவு. இல்லைன்னா நம்ம எரிய வச்சோம்னா அந்த எரிகிறதுலேருந்து பாருங்கள் அந்த மாதிரி கீழே வரும் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் மெழுகு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம். துருவணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, இந்த மாதிரி கூட கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போது நம்ம காலுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்தீங்கன்னா போதும்.
நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இது வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. இது நல்லா வந்து உடனே நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. ரொம்பவுமே ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு மெழுகு எடுத்தாச்சு. இப்போ இந்த மெழுகில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து உருக வைக்கணும். இதை வந்து நம்ம எப்படி உருக வைக்கலாம் அப்படின்னா, டைரெக்டாக நீங்கள் வைக்காமல் கொதிக்கிற தண்ணியில் மேலே டபுள் பாயிலிங் மெத்தடில் வச்சோம் அப்படின்னா இது வந்து நம்மளுக்கு ஒரு ஜெல்லு மாதிரி வந்து கிடச்சிரும். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இதை அப்படியே வந்து நம்ம நல்லா ஹீட் பண்ணுற தண்ணியில் வச்சோம் அப்படின்னா நல்லா உருகிரும். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற பக்குவத்தில் வர்றப்போ இந்த கிண்ணத்தில் இருக்கிறத நம்ம அப்படியே வச்சிடலாம். இதை வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நீங்கள் இப்படி விட்டீங்க அப்படின்னா அது வந்து நல்லா உருகி ஒரு ஜெல்லு மாதிரி வந்து ஃபார்ம் ஆகி வரும் நம்மளுக்கு. அது வரைக்கும் இதை நீங்கள் அப்படியே வந்து கிளறி விடுங்க. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு பொருளையும் சேர்த்து நம்ம வந்து காலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் அதை அந்த பொருள் வந்து தேவைன்னா போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா உருகி எடுக்கணும். இப்போ அந்த தேங்காய்யும் அந்த மெழுகு வந்து நல்லா கலந்துரும். கலந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு சின்ன ஜெல்லு மாதிரி வந்து ஒன்று கேட்கும். இப்போ இது கூட நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்த்து தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அதை வந்து நம்ம அப்ளை பண்ணுறப்ப சேர்த்தா போதும். இந்த மாதிரி வந்து நீங்கள் போட்டிங்கன்னா ஆயுசுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி தடவிட்டு வர்றப்போ கால் வெடிப்பு தன்மையே சுத்தமாக இருக்காது. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் அந்த வெடிப்பே வந்து என்ன போட்டாலும் போகாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது வந்து நல்லா பயன்படுத்தலாம். ஒரு நூறு பர்சன்ட் வந்து ரிசல்ட் ஒரு ரெண்டு நாள்லேயே உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் பாத வலி வந்து அந்த குணமாகும். கால் சில பேர்த்துக்கு வந்து ஊனவே முடியாது, குதிங்காலெல்லாம் பயங்கரமாக வலிக்குது அப்படிம்பீங்க. இங்கே பாருங்கள், சுத்தமாக அந்த மெழுகு கரைஞ்சிருச்சா? இப்போ நம்ம எடுத்துடலாம், அவ்வளோதான். இந்த அளவுக்கு வந்து கரையணும். சுத்தமாக அந்த தேங்காய்யும் மெழுகும் உருகிடணும். இப்போ நம்ம எடுத்துடலாம், கீழே எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அந்த தேங்காய்யும் நல்லா இதாயிருச்சு, அந்த மெழுகும் இதாயிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த விட்டமின் இ கேப்சூல் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அது வந்து வாங்கிக்கோங்க, மெடிக்கலில் வந்து இருக்கும். இதை வந்து நீங்கள் ஒன்றோ ரெண்டோ பயன்படுத்தலாம். வெடிப்பு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டு கூட பயன்படுத்திக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு ஒரு கேப்சூல் வந்து இதில் நான் உடச்சி சேர்க்க போகிறேங்க. இப்போ இது மாதிரி ஒரு ஊக்கு எடுத்துக்கோங்க. ஊக்கு எடுத்துகிட்டு லைட்டாக குத்தி விட்டிங்கன்னா அந்த ஜெல்லு மட்டும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும்.
இந்த மாதிரி சுத்தமாக பிழிஞ்சு எடுத்துருங்க. வெடிப்பு ரொம்ப அப்படியே வந்து வெட்டுப்பட்ட மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு கேப்சூல் கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போது நல்லா சேர்த்தாச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு க்ரீம் மாதிரி பாமாயி வரும். நீங்கள் டெய்லி இதை ரெடி பண்ணணும் அவசியம் இல்லை. இதை ரெடி பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பராக ஒரு க்ரீம் ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? பாருங்கள் எவ்வளோ செம்மையாக ரெடி ஆயிடுச்சுன்ட்டு. இது நீங்கள் சாதாரணமாக நினைக்கவே வேண்டாம். இது வந்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு லைவாக ரிசல்ட் நீங்கள் பார்க்கலாம். இதை நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து க்ரீமாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்ட்டு. இப்போ ரெடியானதை நம்ம இப்போ எப்படி காலில் பயன்படுத்தலான்னு என்னோடய காலில் நான் அப்ளை பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். கால்கள் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடமெல்லாம் பாருங்கள், நல்லா எனக்கு அதிகமாக வெடிப்பு இருந்தது. அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா இப்போ பாருங்கள், அது போட்டு வரவு ரெடி ஆயிருச்சு. இப்போ நான் லைவ் ரிசல்ட்டாக நல்லா ஆகங்கட்டி தான் இந்த ரெமடி உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதில் பார்த்திங்கன்னா இப்போ அந்த சதையெல்லாம் நல்லா மூடி நல்லா வலுவலுன்னு ஆயிடுச்சு. இதுக்கு காரணமே வந்து நான் இந்த க்ரீம் தான் நான் வந்து அப்ளை பண்ணுறேன். காலும் வந்து ஒரு வெடிப்பு கூட இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து காலை நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். நல்லா சோப்பு போட்டு காலை கழுவிக்கோங்க. தூங்குறதுக்கு முன்னாடி தான் இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணணும். ஏன்னா பகலில் எல்லாம் போட்டுட்டு நீங்கள் நடக்கக்கூடாது. அதனால் நைட்டில் இது வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி வந்து இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து குதிங்காலெல்லாம் வெடிப்பு இருக்குது அப்படின்ட்டா நீங்கள் இப்போ இந்த க்ரீமை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நைட்டு நல்லா தேங்காய் எண்ணெயில் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போது இதை லைட்டாக கொஞ்சமாக எடுத்து இங்கே பாருங்கள், அந்த வெடிப்பு அதிகமாக இருக்கிற பக்கம் இந்த மாதிரி வந்து நல்லா தேய்ச்சி விடுங்க. அந்த குழி மாதிரி இருக்கிற அந்த வெட்டுப்பட்ட இடத்துல பாருங்கள், பிடிக்குது உங்களுக்கு, அந்த மாதிரி வந்து பிடிச்சிக்கும். இதில் முக்கியமாக நம்ம அந்த தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால நல்லா உங்களுக்கு அந்த கால் வலி பிரச்சனையெல்லாம் இருக்காது. நல்லா பள பள பளன்னு இருக்கும். என்ன யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு உங்கள் கால் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணி விட்டுறணும், ஓகேங்களா? ஃபுல்லாக வந்து விட்டுட்டு நீங்கள் காலையில் எழுந்திரிச்சி வெது வெதுப்பான உப்பு தண்ணியில் கழுவுங்க. எப்போவுமே நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணுறத விட காலையில் எழுந்திரிச்சி நீங்கள் பாருங்கள் நல்லா அப்படி அப்ளை பண்ணிடுங்க.
நல்லா அழுத்தி வெடிப்பு இருக்கிற எல்லா பக்கமும் இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். இது நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாள் தான் நான் அப்ளை பண்ணேன். நல்ல ஒரு ரிசல்ட்டு. நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. பாதங்கால் ஃபுல்லாகவே நீங்கள் தேய்க்கலாம். இன்னொன்று என்னென்னா, பாதம் வந்து வலிக்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதம் வந்து வலி நல்லா குணமாயிரும், நல்லா தூக்கம் வரும். இது நைட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் நம்ம இதில் அப்ளை பண்ணுற இருக்கிறதுனால தேங்காய் வந்து நம்மளுக்கு எப்போவுமே ரெகுலராக நீங்கள் வெறும் தேங்காய் உள்ளங்கால நல்லா தேய்ச்சிட்டு படுத்தீங்க அப்படின்னா நிறைய கால் வலி பிரச்சனை வந்து சூப்பராக ரெடியாகி கொடுக்கும். இது கூட நம்ம இந்த மாதிரி வந்து விட்டமின் இ கேப்சூல் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மெழுகையும் பயன்படுத்தி சேர்க்குறப்ப பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இப்படி பொறுமையாக நீங்கள் கால் மட்டும் ஆனால் நல்லா கண்டிப்பாக க்ளீன் பண்ணியிருக்கணும். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து இதை பயன்படுத்தணும். இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்துகிறப்போ நூறு பர்சன்ட் உங்களுக்கு அந்த பித்த வெடிப்பெல்லாம் ரெடி ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே உங்களுக்கு ஆயுசுக்கு காலில் வந்து அந்த வெடிப்பே வராதுங்க. பார்க்கவும் கால் வந்து அழகாக இருக்கும். நிறையா பேர்த்துக்கு பார்த்திங்க அப்படின்னா செப்பல் இதிலோட போடுறக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டே நம்ம ஷூ மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரியெல்லாம் நம்ம காலை வந்து மறைப்போம். அதிகமாக நம்மளை ஃபாலோ பண்ணுறது கால் வந்து பார்ப்பாங்க எப்படி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. அதனால் நீங்கள் இந்த ஹோம் ரெமடியை ஈஸியாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வாங்க. ஒரே இதில் நம்மளுக்கு ரெண்டு மூணு பலன் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சு அப்படின்னு ரிசல்ட் வந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.